இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்தியாவை பஞ்சதேசம்னு டிக்ளேர் பண்ணிடுவாங்க. ரஷ்யாவில் புதின் அதிபராக இப்போ ஆயிட்டார். எலெக்ஷன் இப்போ தான் முடிஞ்சது. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் நீ புதின் தான் அதிபர், ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும். ஏன் இன்னும் ஒரு யுத்தம்னு டிக்ளேர் பண்ணாமல் இருந்தார்னா because of election. அமெரிக்காவில் ட்ரம்ப் எலெக்ஷன் நடக்குது, அதிபர் எலெக்ஷன் நடக்குது. ட்ரம்ப் தான் நிற்கிறாரு, பழைய அதிபர் தான் நிற்கிறாரு. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே பாருங்க, பஞ்சதேசம் அமெரிக்காவை டிக்ளேர் பண்ணிடுவாங்க. எல்லாம் எலெக்ஷனுக்காக வெயிட்டிங். ஹலோ, எல்லாம் எலெக்ஷனுக்காக தான். ஈரான் இஸ்ரேல் தேசம் வார் எப்போ வேணாலும் டிக்ளேர் பண்ணிடுவாங்க. தேர்ட் வேர்ல்டு வார் எப்போ வேணாலும் வரும். இதெல்லாம் கடைசி காலத்தின் அடையாளம். ஆனால் நான் சொல்கிறேன், கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளுக்கு அவர் அடைக்கலமாக இருப்பார். கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளுக்கு எந்த சேதமும் வராது.